அன்பு வணக்கம். நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன்ல சாலையோரத்தில் இருக்கவங்க, மாற்றுத்திறனாளிகள். ஐயா வந்து அங்க இருக்காரு பாருங்க. இந்த ஈரத்தெல்லாம் தாண்டி போகணும், மழைக்கு தண்ணியா கிடக்கு. அங்க நிழல் குடையில தான் ஐயா இருக்காரு. நினைப்பீங்க, என்னடா தினந்தோறும் உணவு அப்படின்னு. தினந்தோறும் உணவு வந்து அவருக்கு பசிக்குது, கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஐயா வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நல்ல சாப்பாடு, குலைவான சாப்பாடு.
சரிங்க.
நேற்று சீக்கிரம் வந்து இன்னைக்கு பசி ஆயிருச்சு. நீங்க ரொம்ப பசி.
இன்னைக்கு பசி ஆயிடுச்சு.
ஆ சரிங்க, நிகழ்ச்சி.
டயத்துக்கு என்ன கேட்க?
நேற்று அயோடெக்ஸ் கொடுத்தது எப்படி இருந்தது?
கால் நல்லா தேய்க்கவும் கொஞ்சம் நடக்கிற என்ன முடியல.
ஆ, நடக்கவே சுத்தமாக முடியல.
இப்போ அந்த அதோட தேய்ச்சி தான் போய் இந்த 3 4 ரூபா போட்டேன் நானா.
ஆ சரி.
ஒரு நாதி இல்லைங்க, ஒரு இது துவைச்சி கொடுக்காதுன்ட்டு ஒரு கை சாப்பாடு கொடுத்தா
ஆ தீபாவளி கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் இருக்குல்ல? ட்ரெஸ்.
அந்த நீ அன்னைக்கு கொடுத்தீங்கல்ல, அதை அப்படியே வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
இந்த சட்டை வேட்டி துண்டு மூணு போர்வை.
சட்டை வேஷ்டி போர்வை. மழைக்கு வேற போர்வை தேவைப்படுது ஐயா மாதிரி ஆளுகளுக்கு.
ஆமாம்,
என்ன 2-3 போர்வை ஆள் துவைக்க முடியாது.
துவைக்க முடியல.
ஆமா, அந்த நிழல் குடைக்குள்ளதான் கிடக்காரு மனுஷன்.
இந்த நிழல்ல அங்கே போய் படுத்து ஆனா தண்ணி போய் தண்ணி இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் படுத்தா கிடந்து.
ஆ ஆ ஆ
இங்கே ஒரு தவக்கா கத்திக்கிட்டு காலு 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 உறங்க விடலை.
ஆ சரி வாங்க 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 வாங்க.
ஒரு நாள் படுத்திருந்தேன், ஒன்றும் செய்யல. என்ன சரி
டிஷர்ட்லாம் சூப்பரா இருக்கு. சட்டை சரி நல்லா எடுத்து கொடுத்தது சூப்பர்.
பேத்தியா கொடுத்துச்சு,
இங்க வச்சிருவா, அங்க வச்சிருவா.
கூட வச்சிருங்க. பாபா ஏறி இறங்கி போகணும் பாவா.
மாற்றுத்திறனாளிகள் தான், முடியாதவங்க, கை கால் அவங்களுக்கு எல்லாரும் சாப்பாடு கொடுத்துட்டு, இங்க கொடுத்துட்டு, நீ தோணு நாளில் கொடுத்துட்டு, எங்கெல்லாம் முடியாதவங்களுக்குள்ள அங்கே சாப்பாடு கொடுத்துட்டு உங்களுக்கு தினந்தோறும் சாப்பாடு எப்படி வந்துடும் வந்துடும் வந்துடும்.
சரி, இன்னொரு சாப்பாடு
நீங்க நல்லா இருக்கணும்.
ஆமாம், இதே ஒரு நாளைக்கு புரோட்டா மேலே ஆசையாக இருக்குது.
மகிழ்ச்சி. நன்றி நன்றி. புரோட்டா.
புரோட்டா ஒரு ரெண்டு நாள் கூட கொடுத்துட்டுருங்க.
ஆ சரி.
அதான் ஒன்று வேறு ஒன்று.
ஐயாவுக்கும் ஒரு நாளைக்கு புரோட்டா தேவைப்படுதா, ஒரு நாளைக்கு புரோட்டா கொடுத்துருவோம்.
ஆமாம், சரி.
சரிங்க. நன்றி நன்றிங்க. வாழ்க வளமுடன்.